இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் 30 பேர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி வழக்கு பதிவு செய்து மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். நீதிபதி விசாரணைக்கு பின்னர் 30 மீனவர்களையும் அக்டோபர் 23ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டதை தொடர்ந்து மீனவர்கள் 30 பேரும் வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டனர். மீனவர்களின் கைது சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க உரிய தூதரக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்கவும், இதுபோன்ற கைது சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்கவும் உரிய தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த 30 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இலங்கை காவலில் உள்ள அனைத்து தமிழக மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்கவும், இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க உரிய தூதரக நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளவும், கூட்டு பணிக்குழுவை மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டுவர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த கடிதத்தில் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இந்திய கடற்பரப்பில் ஓயாமல் அட்டூழியம் செய்யும் இலங்கை கடற்படையின் அராஜக செயலுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்வது தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி கடந்த 2 நாட்களில் மட்டும் 47 தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் 17 பேரையும் 30 பேரையும் கடந்த 2 நாட்களில் மட்டும் 47 மீனவர்களை கைது செய்துள்ள இலங்கை கடற்படை 5 விசை படகுகளையும் பறிமுதல் செய்து அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய கடற்பரப்பில் ஓயாமல் அட்டூழியம் செய்யும் இலங்கை கடற்படையின் அராஜக செயலுக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவருமான பக்தவச்சலத்தின் 129வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ராபர்ட் புரூஸ், விஷ்ணு பிரசாத், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர்கள் பொன் கிருஷ்ணமூர்த்தி, இதயத்துல்லா, மாநில பொதுச் செயலாளர் அருள் பெத்தையா, SA Vasu, சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன், மாநில செயற்குழு உறுப்பினர் சுமதி அன்பரசு உள்ளிட்ட பலர் மலர் தூவி மரியாதை செய்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, தனது வக்கீல் தொழிலை விட்டுவிட்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர் பக்தவச்சலம், பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு தமிழகத்தை திறம்பட ஆட்சி செய்தவர் எனவும் புகழாரம் சூட்டினார்.
பெரியவர் திரு பக்தவச்சலனார் அவர்களுடைய 129வது பிறந்த நாள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அவருக்கு புகழ் அஞ்சலியை செலுத்தியிருக்கிறோம். தன்னுடைய வக்கீல் தொழிலை விட்டுவிட்டு சுதந்திர போராட்டத்திற்காக, காங்கிரஸ் பேரியக்கத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மாபெரும் மனிதர். சென்னை மாநகராட்சியின் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அமைச்சராக பல துறைகளில் பணியாற்றியவர். பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு முதலமைச்சராக பொறுப்பேற்று திறம்பட பணியாற்றியவர். அவருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக புகழ் அஞ்சலியை எங்களுடைய தலைவர் பெருமக்களோடு செலுத்தியிருக்கிறோம்.
கோவை அவிநாசி சாலையில் தமிழகத்தின் முதல் நீளமான மேம்பாலத்தை தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்தார். தொடர்ந்து இந்த பாலத்திற்கு GD Naidu பாலம் எனவும் பெயரிட்டார். கோவை நகரத்தின் மிக பிஸியான சாலைகளில் ஒன்றாக கருதப்படும் அவிநாசி சாலை தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லும் முக்கிய பாதையாகும். விமான நிலையம், பேருந்து நிலையம், ரயில் நிலையம் மற்றும் IT நிறுவனங்கள் உள்ள பகுதிகளை இணைக்கும் முக்கிய வழித்தடம் என்பதால் இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்து வந்தது. இந்த பிரச்சனையை தீர்க்கும் நோக்கில் தமிழக அரசின் நிதி உதவியுடன் சுமார் 1791 கோடி ரூபாய் மதிப்பில் உப்பிலிப்பாளையம் சிக்னல் முதல் கோல்டு வீன்ஸ் வரை அவிநாசி சாலையில் புதிய மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. சுமார் 10 கிலோமீட்டர் நீளத்தில் அமைந்துள்ள இந்த மேம்பாலம் தற்போது தமிழகத்தில் உள்ள மிக நீளமான மேம்பாலமாகும் சிறப்பை பெற்றுள்ளது.
உயர்மட்ட பாலத்தினை திறந்து வைக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனின் 101வது பிறந்த நாளை அரசு விழாவாக பரமக்குடியில் கொண்டாடப்பட்டது. இதில் அமைச்சர்கள் ராஜகண்ணப்பன், கயல்விழி செல்வராஜ் மற்றும் ஆட்சியர், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பங்கேற்று 196 பயனாளிகளுக்கு 90 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். சுதந்திர போராட்ட வீரரும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபட்ட தியாகியுமான இமானுவேல் சேகரனின் பிறந்த நாளை அரசு விழாவாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து தியாகி இமானுவேல் சேகரனாரின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு பரமக்குடியில் தனியார் மஹாலில் 2ஆம் ஆண்டு அரசு விழா நடைபெற்றது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே பொன்னாங்கூர் பகுதியில் இயங்கி வரும் தனியார் கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த தேன்கனிக்கோட்டை தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று தீயை கட்டுக்குள் கொண்டுவர போராடினார்கள். எனினும் இந்த தீ விபத்தில் பேருந்து முழுமையாக எரிந்து நாசமானது. இந்த தீ விபத்து குறித்து தேன்கனிக்கோட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் பேருந்தின் என்ஜின் பகுதியில் ஏற்பட்ட மின் கசிவே காரணம் என தெரிய வந்துள்ளது. நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில் பாலம் மூடப்பட்ட பிரச்சனையில் அதிமுக சார்பில் நடைபெறுவதாக இருந்த உண்ணாவிரத போராட்டம் ரத்து செய்யப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அதிமுக மாவட்ட செயலாளர் அறிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் முக்கிய நுழைவு வாயிலாக கருதப்படும் காவிரி நகர் ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டு 50 ஆண்டுகளை கடந்த நிலையில் பாலம் வலுவிழக்காமல் இருப்பதற்காக கடந்த ஓராண்டாக பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் பராமரிப்பு பணிகள் நடைபெற வசதியாக கடந்த 3ஆம் தேதி முதல் 3 மாத காலத்திற்கு பாலத்தில் போக்குவரத்து தடை செய்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டது. இதனால் மயிலாடுதுறையின் மேற்கு புறத்தில் கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வருபவர்கள் மாப்படுகை ரயில்வே கேட் வழியாக வர வேண்டியிருந்தது. நாள்தோறும் 70க்கும் மேற்பட்ட முறைகள் ரயில்வே கேட் மூடப்படும் நிலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இது தொடர்பாக மாற்றுப்பாதை ஏற்படுத்த வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர், வர்த்தகர் சங்க பிரதிநிதிகள் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பவுன்ராஜ் ஆகியோர் பங்கேற்ற சமாதான கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
மேம்பாலத்தை புதுப்பிப்பதற்காக, அதை பழுது பார்ப்பதற்காக ஏற்பாடு செய்து போன 2024 10/2024 ஆண்டு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. அந்த பணியை செய்வதற்கு சில சட்ட விதிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் இது பண்ணி தான் அங்கீகாரம் பண்ணி தான் அதை வந்து டெண்டரை கால்பர் பண்ணி அவங்க யார் பயனாளியோ அவங்க கொடுப்பாங்க. ஆனால் அவ்வளோ காலம் கொடுத்தோம். அதில் சில வேலைகளை இவங்களை வந்து துரிதமாக பண்ணாமல் அது வந்து ஒப்பந்தக்காரர்களுடைய அலைச்சல் போக்கால் ஒரு வருட காலம் 11 மாத காலமாக அந்த டெண்டர் எடுத்து இது வரைக்கும் வேலை பார்க்கல. இப்போ தீபாவளி டயத்தில், அதுவும் இப்போ வந்து மழை சீசன் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் அந்த பாலத்தை, இது மேம்பாலத்தை இப்போ ரிப்பேர், சாரங்கபாணி மேம்பாலத்தை ரிப்பேர் பண்ணுறதுக்காக அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அதில் நாங்கள் மீட்டிங்லேயே நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம்னா, அனைத்து கட்சி கூட்டத்தில் இதை நீங்கள் போடுறதை பற்றி இல்லை, இப்போ நீங்கள் வந்து தீபாவளி டயம், அதனால் விவசாயிகளும் இது வியாபாரிகளும் அதே போல் நம்மளுடைய பொதுமக்களும் பாதிக்கப்படுவாங்க. அதனால் கொஞ்ச நாள் தீபாவளி முடிஞ்சு நீங்கள் அந்த பணிகளை செய்தால் நல்லா இருக்குன்னு சொன்னோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கடைவீதியில் உள்ளது மன்மதீஸ்வரர் ஆலயத்திற்கு சொந்தமான இடம். இதில் தனியார் ஒருவர் கடையும் விடுதியும் கட்டியிருந்தார். இவர் ஆலயத்திற்கு தொடர்ந்து வரி செலுத்தாமல் இருந்துள்ளார். இதனால் கோயில் நிர்வாகம் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு தற்போது ஆலயத்திற்கு அந்த இடமும் கட்டிடமும் சொந்தமானது என உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ரவிச்சந்திரன் தலைமையில் ஆலய நிலங்கள் தனி வட்டாட்சியர் பாலமுருகன் ஆகியோர் குத்தாலம் காவல்துறையினர் பாதுகாப்போடு 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த இடத்தை திருக்கோயில் வசம் சுவாதீனம் எடுக்கப்பட்டது. அப்போது மன்மதீஸ்வரர் கோயில் செயல் அலுவலர் விமலா மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். புதுக்கோட்டை அரசு மன்னர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறையின் சார்பில் மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு அலகின் கீழ் புகையிலை இல்லா இளைய சமுதாயம் விழிப்புணர்வு 3.0 நிகழ்ச்சியை புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா துவக்கி வைத்தார். தமிழகத்தில் புகையிலை இல்லாத இளைய சமுதாயத்தை உருவாக்கும் நோக்குடன் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் புகையிலை இல்லாத இளைஞர்கள் திட்டம் மற்றும் கல்வி நிறுவனங்கள் புகையிலையை அற்ற பகுதிகளாக அறிவித்தல் மற்றும் புகையிலை விற்பனையை கட்டுப்படுத்தும் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடத்துதல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் ஊராட்சி ஒன்றிய அளவில், மாவட்ட அளவில் என மொத்தம் 60 இடங்களில் புகையிலை இளைய சமுதாயம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. தஞ்சை மாவட்டம் ஒரத்த நாட்டில் செயல்பட்டு வரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை ஆய்வு செய்ய வந்த அமைச்சர் சக்கரபாணியை விவசாயிகள் சூழ்ந்து அரசே எங்களை காவந்து பண்ணு என முழக்கமிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை மாவட்டத்தில் கடந்த 12 நாட்களாக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதல் செய்யாததால் லட்சக்கணக்கான நெல் மூட்டைகள் சாலை ஓரங்களிலும் கொள்முதல் நிலைய வாசலிலும் கொட்டி வைத்து விவசாயிகள் காத்து கிடக்கின்றனர். மழையிலும் வெயிலிலும் நெல்லை பாதுகாத்து வந்த நிலையில் தஞ்சை மாவட்டம் ஒரத்த நாட்டில் செயல்பட்டு வரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவரை சூழ்ந்து கொண்ட விவசாயிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தீபாவளி பண்டிகையையொட்டி இனிப்பு காரங்களை பகிர்ந்து கொண்டாடுவது வழக்கம். பண்டிகை காலங்களில் இனிப்பு காரம் தயாரிப்பவர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் பின்பற்ற வேண்டிய சட்ட விதிமுறைகள் குறித்து வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக நாகப்பட்டினத்தில் உள்ள வர்த்தக குழும கட்டிடத்தில் உணவு பாதுகாப்பு அலுவலர் பிரவீன்குமார் தலைமையில் விற்பனையாளர்கள் பயிற்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஹோட்டல், டீ கடை, பேக்கரி, இனிப்பக உரிமையாளர்கள், தயாரிப்பாளர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்தது. தினமும் 103 டிகிரிக்கு மேல் வெயிலின் தாக்கம் இருந்து வந்ததால் பொதுமக்கள் வெப்பத்தினால் கடும் அவதிக்கு ஆளாகினர். நேற்று காலை முதலும் வெயிலின் தாக்கம் அதிகமாகவே இருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் மாலையில் நெல்லையின் பல்வேறு பகுதிகளில் வானிலையில் மாற்றம் ஏற்பட்டு திடீரென கருமேகம் சூழ்ந்து இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. இதன் காரணமாக சாலைகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. சாலைகளில் சென்ற வாகனங்கள் இருள் சூழ்ந்து காணப்பட்டதால் முகப்பு விளக்குகளை ஒளிர்த்தவாறு சென்றன. சாலைகளில் சென்ற வாகனங்கள் இருள் சூழ்ந்து காணப்பட்டதால் முகப்பு விளக்குகளை எரிய விட்டவாறு சென்றன. 46 அங்குல உயரமும் 30 அங்குல அகலமும் கொண்ட நெய்த பருத்தி துணியால் தயாரிக்கப்பட்ட டி ஷர்ட்டில் கல்லூரி மாணவிகள் கை அச்சுகள் பதித்தும் ஓவியம் வரைந்தும் உலக அதிசய சாதனைகள் புத்தகத்தில் இடம் பிடித்தனர். திருப்பூர் திருமுருகன் பூண்டி அருகே உள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவிகள் தொழில் முனைவோர்கள் மற்றும் பொதுமக்களிடையே நிலைத்தன்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் ஒரு உலக சாதனை முயற்சி மேற்கொண்டனர். இந்த சாதனை முயற்சியானது World Wonders Book of Record, World Wonders Book of Records செயல் அதிகாரி மகேஸ்வரி முன்னிலையில் கல்லூரியின் ஆடை வடிவமைப்பு மற்றும் தொழில் முனைவு மேம்பாட்டுத்துறை சார்பில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 46 அங்குல உயரமும் 30 அங்குல அகலமும் கொண்ட நெய்த பருத்தி துணியால் தயாரிக்கப்பட்ட டி ஷர்ட்டில் ஒரு பக்கத்தில் நிலைத்தன்மை வாய்ந்த இயற்கை வண்ணங்களை பயன்படுத்தி டை அண்ட் டை மற்றும் பிரிண்டிங் ஓவியங்கள் வரையப்பட்டன. திருப்பூர் மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழை காரணமாக வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். திருப்பூர் மாநகரில் நேற்று காலை முதலே கடுமையான வெயில் வாட்டி வதைத்த நிலையில் மாலை வேளையில் திடீரென குளிர்ந்த காற்றுடன் லேசான சாரல் மழை பெய்ய துவங்கியது. சிறிது நேரத்தில் பெருமழையாக மாறி சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை கொட்டி தீர்த்தது. இதில் திருப்பூர் மாநகரில் செரிஃப் காலனி, கரட்டாங்காடு, காமராஜர் சாலை, தென்னம்பாளையம், வீரபாண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இந்த கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் மிகவும் அவதிப்பட்டனர். சிவகங்கை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இயங்கி வரும் கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் மற்றும் ஊழல் தடுப்பு நீதிமன்றத்தையும் காரைக்குடிக்கு மாற்றும் முயற்சியை நிறுத்தக் கோரி சிவகங்கை வழக்கறிஞர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சிவகங்கை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திலிருந்து பேரணியாக வந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் அரண்மனை வாசல் பகுதியில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் மானாமதுரை, திருப்பத்தூர், சிங்கம்புணரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வழக்கறிஞர்களும் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் இணைந்து வருகின்றனர். மேலும் மானாமதுரை, திருப்பத்தூர், சிங்கம்புணரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வழக்கறிஞர்களும் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் இணைந்தனர். ஏற்கனவே இந்த இரண்டு நீதிமன்றங்களும் சிவகங்கையில் சிறப்பாக இயங்கி வரும் நிலையில் அவற்றை காரைக்குடிக்கு மாற்றுவது பொருத்தமற்றது என்றும் அந்த முயற்சியை அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதியில் 146 கோடியில் 916 பேருக்கு விலையில்லா பட்டாக்கள் அமைச்சர்கள் KN Nehru வழங்கினார். திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதி திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட தில்லை நகர் மக்கள் மன்றம், தென்னூர் உழவர் சந்தை, திருச்சி பெரியமிளகு பாறை ஆகிய பகுதிகளில் 70 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருக்கும் குடியிருப்பு வாசிகளுக்கு பட்டாக்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வுகளில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் ஆகியோர் கலந்து மன்றத்தில் 4.47 கோடி மதிப்பில் 75 பேருக்கும், தென்னூர் உழவர் சந்தையில் 7.44 கோடி மதிப்பில் 320 பேருக்கும், திருச்சி பெரியமிளகு பாறையில் 134.72 கோடியில் 521 பேருக்கும் விலையில்லா வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி சிறப்புரையாற்றினர். கடந்த 2019ஆம் ஆண்டு 22 கோடி மதிப்பில் எடப்பாடியார் கொண்டு வந்த திருமங்கலம் புதிய பேருந்து நிலைய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த கோரி சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar தலைமையில் பொதுமக்கள் சாலையில் அமர்ந்து கவன ஈர்ப்பு தர்ணா போராட்டம் நடத்தினர். புறவழி பேருந்துகள் திருமங்கலம் நகருக்குள் வருவதால் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்றி கடந்த அதிமுக ஆட்சியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த திட்டம் கடந்த 4.5 ஆண்டு காலம் கிடப்பில். இதனை கண்டித்து சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் RP Udhayakumar தலைமையில் கவன ஈர்ப்பு தர்ணா போராட்டம் நடைபெற்றது.
என்னாச்சு என்னாச்சு ஸ்டாலின் அண்ணாச்சி, அரசாணை என்னாச்சு? இடமோ இங்க இருக்கு, பஸ் ஸ்டாண்ட காணவில்லை. எங்க போச்சு எங்க போச்சு பஸ் ஸ்டாண்டு எங்க போச்சு? அரசாணை இங்க இருக்கு, அரசாணை இங்க இருக்கு, இடமும் இங்க இருக்கு, பஸ் ஸ்டாண்ட காணலையே.
திருவாரூர் மாவட்டம் முழுவதும் தற்பொழுது சம்பா சாகுபடி பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இதுவரை சுமார் 1.5 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி பணிகள் நிறைவடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் இம்மாவட்டத்தில் கொரடாச்சேரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கண்கொடுத்தவனிதம் கிராமத்தில் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் சம்பா நெல் நடவு பணியில் ஆர்வமுடன் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அங்குள்ள பாண்டவையாற்றிலிருந்து பாசனத்திற்கு கண் கொடுத்த வனிதம் வடிகால் வாய்க்கால் மூலம் பாயும் தண்ணீர் தங்களுக்கு கிடைக்கவும், பெருமழை வெள்ள காலங்களில் தண்ணீர் வடிய ஏதுவாக வடிகால் வாய்க்காலை தூர்வாரி தர வேண்டும் என கடந்த 4 ஆண்டு காலமாக விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரிடம் புகார் மனு அளித்தனர். ஆனால் விவசாயிகளின் கோரிக்கையினை அதிகாரிகள் செவிமடுத்து கேட்க முன்வராத நிலையால் நேற்றிரவு லேசாக பெய்த மழைக்கே தாக்குப்பிடிக்க முடியாமல் கண் கொடுத்த வனிதம் வடிகால் வாய்க்காலில் மழைநீர் வடிய வழியின்றி ஆங்காங்கே சாகுபடி செய்யப்பட்ட 20 நாட்களேயான சம்பா இளம் நடவு பயிர்களை சூழ்ந்தது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்த 10 பயனாளிகளுக்கு உடனுக்குடன் ஆணைகள் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் ஒன்றியம் இன்னாத்துக்கான்பட்டி ஊராட்சி ராவுச்சாப்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமினை ஒரத்தநாடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சக்திவேல், மணிகண்டன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். சிறு குறு விவசாயிகளுக்கு மானிய விலையில் புல்லறுக்கும் இயந்திரத்திற்கும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு பராமரிப்பு உதவித்தொகைக்கான மனுக்கள் பெறப்பட்டன. நிகழ்வில் அளிப்பு திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்த 10 நபர்களுக்கு பணியாணைகள் வழங்கப்பட்டது. Thanjavur Indian Red Cross Society, Youth Red Cross, Junior Red Cross சார்பில் தஞ்சை மன்னர் சரபோஜி அரசினர் கலைக்கல்லூரியில் போதைப் பொருட்களுக்கு எதிராகவும் தற்கொலைக்கு எதிராகவும் மாணவ மாணவிகள் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி கல்லூரி கலையரங்கம் ரெட் கிராஸ் தலைவர் மருத்துவர் வரதராஜன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம், மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன், கல்லூரி முதல்வர் சுமதி உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதைகளுக்கு நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதை வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்வுக்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன். உளமாற உறுதி கூறுகிறேன்.
தஞ்சையில் வடமாநிலத்தை சேர்ந்த வாலிபர் ஒருவர் மது போதையில் சாலையில் ரகளையில் ஈடுபட்டதோடு அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் சென்றவர்களை தாக்கியதால் ஆத்திரமடைந்த வாகன ஓட்டிகள் அந்த வாலிபரை எட்டி உதைத்து தாக்கி தரத்தரவென சாலையில் இழுத்து சென்ற வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று வரை மழை பெய்து வந்த நிலையில் இன்று அதிகாலை முதல் திடீரென தஞ்சாவூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடுமையான பனிமூட்டம் காணப்பட்டது. தஞ்சாவூர் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தஞ்சாவூர் சுற்றுவட்டார பகுதிகளான வல்லம், எட்டுக்கரம்பை, ரெட்டிப்பாளையம், வடக்கால், களிமேடு, பள்ளி அக்ரகாரம், விளார், நஞ்சிக்கோட்டை, மாதாக்கோட்டை, புதிய பேருந்து நிலையம், மருத்துவக் கல்லூரி சாலை, பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீரென கடுமையான பனிப்பொழிவு ஏற்பட்டது. கர்நாடகா மாநிலத்தில் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்தது. கர்நாடகா மாநிலத்தில் தென்பெண்ணை ஆறு உற்பத்தியாகும் நந்திமலை மற்றும் பெங்களூரு மாநகர உள்ளிட்ட பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. தற்பொழுது கெலவரப்பள்ளி அணை 1300 கன அடி நீர் வரத்தாக உள்ள நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி தென்பெண்ணை ஆற்றில் 1300 கன அடி தண்ணீர் அப்படியே திறக்கப்பட்டுள்ளது. கோல்ட்ரிப் மருந்து உற்பத்தி ஆலை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். சென்னை சைதாப்பேட்டை தொகுதிக்குட்பட்ட 172வது வார்டில் 1,76,00,000 மதிப்பீட்டில் புதிய நூலக கட்டிடத்திற்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அடிக்கல் நாட்டினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், விசாரணைக்கு பின் கோல்ட்ரிப் ஆலை நிரந்தரமாக மூடப்படும் எனவும் கோல்ட்ரிப் மருந்தை சரியாக ஆய்வு செய்யாத 2 தர ஆய்வாளர்கள் சஸ்பெண்ட் செய்துள்ளதாக கூறினார்.
இந்த கோல்ட்ரிஃப்ங்கிற இந்த மருந்துல தான் அந்த நச்சுத்தன்மை அதிகமாக இருக்கிற கலப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது 1ஆம் தேதி மத்திய பிரதேசத்தில் அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு தகவல் சொல்றாங்க. தமிழ்நாடு உடனடியாக ஆய்வு செய்து இதில் நச்சுத்தன்மை இருப்பது என்பது கண்டுபிடித்து உடனடியாக இந்த மருந்துல நச்சுத்தன்மை எந்த அளவுக்கான கலப்பு இருக்குங்கிறத உறுதிப்படுத்திட்டு உடனடியாக 3ஆம் தேதியிலிருந்தே ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் கொடுத்துட்டு அந்த கம்பெனியில் மருந்து தயாரிக்கிறதுக்கு அனுமதி தரல. தராதது மட்டும் இல்லை, க்ளோசர் ஆர்டரும் கொடுத்தாச்சு. 10 நாள் கழித்து நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு இடையில நேற்றைக்கு முன்தினம் 7ஆம் தேதி ஒரு கிரிமினல் ஆக்ஷனுக்கு அந்த சம்பந்தப்பட்ட உரிமையாளருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்க போனோங்க. நோட்டீஸ் அவர் வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த நிலையில நோட்டீஸ் ஒட்டிட்ட இரவு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள கொடிவேரி அணை வழியாக 1600 கன அடி நீர் வெளியேறி வருவதால் அணைக்கு வர சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு நாள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பவானி ஆற்றங்கரையோரம் உள்ள கிராமங்களில் நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக கொடிவேரி அணை வழியாக சுமார் 1600 கன அடி தண்ணீர் வெளியேறி வருகிறது. பவானி சாகர் அணையிலிருந்து குடிநீருக்காக பவானி ஆற்றில் 100 கன அடி தண்ணீர் மட்டுமே திறக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றிரவு பவானி ஆற்றங்கரையோரம் உள்ள கிராமங்களில் கனமழை பெய்துள்ளது. இந்த கனமழை காரணமாக பவானி ஆற்றின் வெளியேறி கொடிவேரி அணை வழியாக சுமார் 1600 கன அடி தண்ணீர் வெளியேறி வருகிறது. இதன் காரணமாக கொடிவேரி அணையில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி இன்று ஒரு நாள் மட்டும் கொடிவேரி அணைக்கு சுற்றுலா பயணிகள் வரவும் குளிக்கவும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் தடை விதித்து பொதுப்பணித்துறை சார்பில் உத்தரவிட்டுள்ளது. ராமேஸ்வரம் மற்றும் காரைக்கால் பகுதியில் மீன்பிடிக்க சென்ற 5 விசை படகுகள் 47 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளனர். இதில் ராமேஸ்வரத்தை சேர்ந்த 4 படகுகளுடன் 30 மீனவர்களும், காரைக்கால் பகுதியை சேர்ந்த ஒரு விசைப்படகு 17 மீனவர்கள் என மொத்தம் 47 மீனவர்களை ஒரே நாளில் இலங்கை கடற்படையினர் கைது செய்த சம்பவம் மீனவர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே 450 கிலோ சந்தன மரக்கட்டைகளை பறிமுதல் செய்து சத்தியமங்கலம் வனத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள KN பாளையத்திலிருந்து கேரளாவிற்கு சந்தன மரக்கட்டைகள் கடத்துவதாக பங்களாபுதூர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் தாசாரிபாளையம் அருகே வாகன சோதனையில் போலீசார் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக வந்த கேரள மாநிலம் பதிவெண் கொண்ட வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்ததில் வாகனத்தில் இருந்த இருவர் முன்னுக்கு பின்னாக பதிலளித்துள்ளனர். இதில் சந்தேகமடைந்த போலீசார் வாகனத்தை செய்ததில் 450 கிலோ சந்தன மரக்கட்டைகள் இருந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து சந்தன மரக்கட்டை கடத்தியவர்களை பிடித்து சத்தியமங்கலம் வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரி மாநிலத்திலிருந்து தமிழக பகுதிக்கு சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்ட 2450 மது பாட்டில்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் 4 பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்திலிருந்து குறைந்த விலைக்கு மது பாட்டில்களை வாங்கி சட்டவிரோதமாக தமிழக பகுதிக்கு கடத்தி வரப்பட்டு அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பாக வாகன தணிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்ட பொழுது சங்கமங்கலம் ஆழியூர் புதுரோடு பகுதியில் கடத்தி வரப்பட்ட 1500 மது பாட்டில்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் கைப்பற்றப்பட்டது. இதேபோல் நாகூர் கிழக்கு கடற்கரை சாலை பெற்றாற்று பாலம் அருகே காரைக்கால் மாவட்டத்திலிருந்து கடத்திவரப்பட்ட 950 மது பாட்டில்களும் கைப்பற்றப்பட்டன. இந்நிலையில் இருவேறு கடத்தல் சம்பவங்களில் பறிமுதல் செய்யப்பட்ட 2450 மது பாட்டில்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்து நாகூர் மற்றும் கீழ்வேளூர் காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருள்மிகு செல்லாண்டியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு பெண்கள் முளைப்பாரி ஊர்வலம் மற்றும் சுவாமி குதிரை வீதி உலா நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தாமரைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள செல்லாண்டியம்மன் கோவில் திருவிழா முன்னிட்டு கடந்த மாதம் 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோவில் திருவிழா தொடங்கினர். இந்த கோவில் திருவிழாவையொட்டி அருள்மிகு செல்லாண்டியம்மன் சுவாமிக்கு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. அதன் பின்பு இரவு வடுகப்பட்டியிலிருந்து செல்லாண்டியம்மன் கருப்பசுவாமி குதிரை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மேலதாளம் வானவேடிக்கையுடன் தாமரைக்குளம் பகுதிக்கு சுவாமி குதிரை அழைத்து வரப்பட்டது. தொடர்ந்து முளைப்பாரிகள் வைத்து ஏராளமான பெண்கள் கும்மி பாட்டு பாடி கும்மி அடித்தனர். குற்றாலம் அருள்மிகு திருக்குற்றாலநாத சுவாமி திருக்கோவிலில் 10 நாட்கள் நடைபெறும் ஐப்பசி விசு திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிக்கரை அருகில் வரலாற்று சிறப்புமிக்க அருள்மிகு திருக்குற்றாலநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் ஐப்பசி விஷு திருவிழா 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இதேபோன்று இந்த ஆண்டிற்கான ஐப்பசி விஷு திருவிழா இன்று காலை காசி விஸ்வநாதர் சுவாமி சன்னதி முன்பு அமைந்துள்ள கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. இதனைத் தொடர்ந்து மாவு பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், இளநீர், விபூதி, சந்தனம், கும்பநீர் கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கொடிமரம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனைகள் நடத்தப்பட்டது. ஐப்பசி விஷு திருவிழா கொடியேற்றத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர்.